வணக்கம் நேயர்களே, நான் தான் ஜோதிடர் சொக்கநாதன் பேசுகிறேன். எல்லாரும் ராகு கேது ராசி பலன் எல்லாத்தையும் பற்றி பேசுவாங்க. நான் உங்களுக்கு இன்னைக்கு தமிழ் மாதங்கள் சித்திரை வைகாசி இதை பற்றி நான் உங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறேன். கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு அப்புறம் இதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கள். நான் அடுத்த தடவை நான் உங்களுக்கு பரிகாரங்களை பற்றி சொல்கிறேன். வணக்கம் நேயர்களே. இப்போது ராகு கேது எல்லாமே கண்ணா பின்னான்னு போய்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ யார் யார் எப்படி நடக்கணும் வைக்கணும் அப்படிங்கிறத நான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறேன். முதல்ல நம்ம வந்து மாதத்தின் தமிழ் மாசி மாதம் இது எல்லாத்தையும் நான் கரெக்டாக சொல்லி முடிச்சிடறேனே. பாருங்க, சித்திரை உனக்கு தேவை நித்திரை, வைகாசி நல்லா யோசி, ஆனி நீ நல்லா கவனி, ஆடி உனக்கு இல்லை நோய் நொடி, ஆவணி தானா வரும் தாவணி, புரட்டாசி புரட்டாதான் உனக்கு பசி, ஐப்பசி ஐயோ சிவகாசி, கார்த்திகை எப்போதும் உனக்கு நம்பிக்கை, மார்கழி காலையில் களி, தை உனக்கு எப்போதும் தை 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 தை, மாசி மாசி உனக்கு கிடப்பா மகராசி, பங்குனி நீ ஒரு மங்குனி. அழகாக சொல்லி முடித்து விட்டேன். இதே போல் நீங்களும் அன்றாடம் கவனித்து இதேபோல் நடந்தீங்கன்னா எல்லாம் சுபமாக முடியட்டும். வணக்கம், நான் விடைபெறுகிறேன்.